முகமது ஃபுர்கான், கிழக்கு மாகாணம், திருகோணமலை மாவட்டம். இப்போ திருகோணமலை மாவட்ட கௌரவ ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னர் இருந்து நான் பேசுகின்றேன். இன்றைய நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் முன்னெடுப்பதற்காக வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தில் இருக்கின்ற வேலை இல்லாத மாணவர்கள் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த வேலை இல்லாத பட்டதாரிகளினுடைய பிரச்சினையை கௌரவ ஜனாதிபதி அவர்களை கொண்டு செல்வதற்காக வேண்டி இந்த நாங்கள் உண்ணாவிரதம், அஹிம்சை ரீதியான முறையில் நாங்கள் உண்ணாவிரதத்தினை மேற்கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இந்த உண்ணாவிரதத்தினுடைய மிக முக்கியமான ஒரே ஒரு கோரிக்கையை நாங்கள் பகிரங்கமாக வெளியிடுகின்றோம். முதலாவது அந்த கோரிக்கை என்னன்னு சொன்னால், நாட்டிலே வேலை இல்லாமல் இருக்கின்ற அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் நீங்க அரசாங்கம் 2025ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்துக்கு முன்னர் ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்ற அதிவிசேட அதிகாரத்திற்கு உட்பட்டு வருகின்ற இருக்கின்ற அதிவிசேடமான முறையில் வர்த்தமானி அறிவித்தலை அவர்கள் வழங்க முடியும். அந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் நிரந்தரமான ஒரு தீர்வை உடனடியாக வழங்க வேண்டும். அதுவரைக்கும் எமது இந்த உண்ணாவிரதம், அஹிம்சை முறையிலான இந்த உண்ணாவிரதம் நிச்சயமா தொடர்ந்து கொண்டிருக்கும். 24 மணித்தியாலமாக இந்த உண்ணாவிரதம் தொடரும். இதுல நாங்கள் வைக்கின்ற, அரசாங்கத்திடம் வைக்கின்ற கோரிக்கைகள் ஒன்றே ஒன்றுதான். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு நீங்க தீர்வை தரணும்.